Hello friends, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போனால் சிக்கன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் அரை கிலோ சிக்கன் வந்து எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் வந்து எடுத்திருக்கேன். இதை மிக்சியில் வந்து ஒன்று ரெண்டுமா அடித்து எடுத்துடலாம். இந்த மாதிரி வெங்காயத்தை வந்து நம்ம அடித்து எடுத்தாச்சு. இப்போ பாத்திரம் வந்து ஹீட் ஆயிடுச்சு. எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு ஸ்டார் பூ வந்து சேர்த்துக்கிறேன். பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருந்த வெங்காயத்தை சேர்த்துடலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு வந்து மிக்சியில் வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதை வந்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக வந்து அரைச்சிக்கலாம். தக்காளி வந்து இந்த மாதிரி நைஸாக வந்து அரைச்சாச்சு. வெங்காயம் நல்லா வதங்கி எண்ணெயும் பிரிய ஆரம்பிச்சிச்சு. இப்போ வந்து மிளகாய் தூள் வந்து சேர்த்துடலாம். நான் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துருக்கேன். மிளகாய் தூள் வந்து அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மிளகாய் தூள் வந்து காஷ்மீர் சில்லியும் நீல வத்தலும் சேர்த்து அரைச்சிருக்கேன். அதனால் காரம் வந்து அவ்வளோவா இருக்காது. இப்போ மிளகாய் தூளை வந்து எண்ணெயில் வந்து வதக்கியாச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துடலாம். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இஞ்சி பூண்டுடைய பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம எண்ணெயில் வந்து வதக்கிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நம்ம அடுப்பை வந்து கம்மி பண்ணி வச்சுக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல்லு போய் எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ இஞ்சி பூண்டோடைய பச்சை வாடை போய் நல்லா எண்ணெய் வந்து பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சிருந்த தக்காளி வந்து ஊற்றிடலாம். இப்போ தக்காளியோடைய பச்சை வாடை போனதுக்கப்புறமா நம்ம மசாலா வந்து சேர்த்துக்கலாம். நான் வீட்டில் அரைச்ச கறி மசாலா தான் சேர்க்க போகிறேன். அது எப்படி அரைக்கிறது என்னுடைய சேனலில் வீடியோ இருக்குது, அதையும் வந்து செக் பண்ணி பாருங்கள். இப்போ தக்காளியோடைய பச்சை வாடை போகட்டும். இப்போ தக்காளியோடைய பச்சை வாடை போய் எண்ணெய் வந்து பிரிய ஆரம்பிச்சிச்சு. நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா வந்து சேர்த்துக்கிறேன். மசாலாவும் எண்ணெயில் வந்து லைட்டாக வதக்கிடலாம். மசாலாவுடைய பச்சை வாடை வந்து போயிடுச்சு. இப்போ நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சிருந்த சிக்கனை வந்து சேர்த்துடலாம். சிக்கனை வந்து அப்படியே சேர்க்காம வடிச்சிட்டு சேருங்க. ஏன்னா அந்த தண்ணியோடு போட்டோம்னா கவுச்சி அடிக்கும். சிக்கனை நல்லா மசாலா கூட மிக்ஸ் பண்ணிடலாம். சிக்கனுடைய கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நம்ம தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். குழம்பு எந்த அளவுக்கு நமக்கு திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இது தேங்காய் வேணாலும் நம்ம தேங்காவும் அரைச்சி ஊற்றிக்கலாம். இப்போ சிக்கன் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இப்போ சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த ஓரங்கள்லாம் எண்ணெய் பிரிகிற வரைக்கும் இதை அப்படியே நம்ம விட்டுறலாம். இங்கேயும் தண்ணியும் விட ஆரம்பிச்சிருக்கு, எண்ணெயும் கொஞ்சம் லைட்டாக பிரிய ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி வந்து சேர்த்துடலாம். இப்போ நான் மிக்சி கழுவிட்டு அந்த தண்ணியை வந்து சேர்த்துக்கிறேன். சிக்கன் முங்குற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்தா போதும். இல்லை இன்னும் கொஞ்சம் நமக்கு தண்ணியாக வேணும்னா இன்னும் எக்ஸ்ட்ரா வந்து நம்ம தண்ணி சேர்த்துலாம். எனக்கு இந்த அளவுக்கு போதும். இப்போ தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா நான் புதினா கொத்தமல்லி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். புதினா கொத்தமல்லி போடும்போது நல்லா வாசமாக இருக்கும். இப்போ இதை மூடி போட்டு ஒரு 2 விசில் மட்டும் வேக வச்சு எடுத்துக்கலாம். வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 விசில் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வந்து வச்சு எடுக்கணும். 2 விசில் அடித்து 5 மினிட்ஸ் வந்து சிம்மில் வச்சாச்சு. இப்போ வந்து எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். விசிலும் போயிடுச்சு. நமக்கு சூப்பராக தயாராகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஈஸியான சிக்கன் குழம்பு வந்து தயாராகிடுச்சு.